மகரம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் பலமாக இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூலை மாதம் நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி வக்ரகதிக்கு திரும்பி அசுரவேகமெடுத்து பயணிக்கப் போவதால் உங்களுக்கு எப்பேற்பட்ட மாறுதல்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகிறது என்பதை பற்றி துல்லியமாக தெள்ளத்தெளிவாக பார்ப்போம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியின் பார்வை உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காமிடத்திலும் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திலும் உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலும் பலமாக பதிகிறது. மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தை சனி பார்வையிடுவதால் நன்மைகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும். நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் மிகவும் தெளிவான முறையில் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் மிகப்பெரிய அளவிலான தடைகள் நிறைந்தது என்று நினைத்து கொண்டிருந்த நிகழ்வுகளையும் பணிகளையும் இந்த தருணத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகச் சிறப்பாக கையாண்டு காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களாக இந்த சனி vakra காலகட்டங்கள் அமைகிறது. எப்பேற்பட்ட சிக்கல்களும் சிரமங்களும் நிறைந்த காரியங்களாக இருந்தாலும் அவற்றை கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு. ஏனெனில் இந்த தருணத்தில் சனி வக்ரகதியில் தன்னுடைய நண்பராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெறுவது சிறப்பு மட்டுமில்லாமல் குருவின் பார்வையை பெற்று ஆட்சிபலத்துடன் வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பது கூடுதல் சிறப்பு. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான காரிய தாமதங்கள், தடைகள், தோஷங்கள், இழப்புகள், ஏமாற்றங்கள் என மேலும் பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் உறுதியாகவே முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட அபரிவிதமான பிரம்மாண்டமான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கிறது. ஆட்சிபலம் பெற்று வக்ரகதியில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக இந்த நேரத்தில் நீங்கள் எப்பேற்பட்ட பணியை கையில் எடுத்தாலும் அவற்றில் பண தன லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய அருமையான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் நிறைய உண்டு. நீங்கள் நினைத்து கொண்டிருப்பதை விட எல்லா விதமான பணிகளையும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செய்து முடித்து பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயமாகவே சந்திக்கக்கூடிய விதத்தில் அருமையான சந்தர்ப்பயோகங்களும் வாய்ப்புகளும் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை விளக்கி முன்னேற்ற யோகங்களை வளர்ச்சி வாய்ப்புகளை இனிதாக நிறைய ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அருமையான தருணங்களாக இந்த vakra sani peyarchi காலகட்டங்கள் அமைந்துள்ளது. மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் தனஸ்தானத்திற்குள் வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி அபரிவிதமான வேகத்துடன் ஆட்சிபலத்துடன் பயணிக்கக்கூடிய அமைப்பில் இருந்து கொண்டிருக்கின்ற உங்களுடைய ராசியாதிபதியான சனியால் குடும்பம் சார்ந்த பணிகளை அற்புதமாக மிகச் சிறப்பாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது.
ஏனெனில் சனி வக்ரகதியில் குடும்பஸ்தானத்தில்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுக்கு தேவைக்கு மீறிய பணவரவுகளுக்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பணவரவுகளில் இருந்து கொண்டிருக்கின்ற காரிய தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தும் நிச்சயமாகவே நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான உயர்வுகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் அடங்கிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எதிர்கால நன்மைகளையும் நலன்களையும் மனதில் கொண்டு தற்போது கடன்கள் எதுவும் வாங்காமலேயே பல்வேறு விதங்களான பணிகளை செம்மையாக கனக்கச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அருமையான தருணங்களாக அமைகிறது. தடைகளும் தாமதங்களும் என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான காரியங்களில் சங்கடங்கள் நெருக்கடிகள் என்று இருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளிலும் சிறப்பான முன்னேற்றங்களை இந்த தருணத்தில் நிறைய பெற முடியும். மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் பல காலங்களாக நல்ல வரனுக்காக முயற்சி செய்து தோல்வியை சந்தித்துக் கொண்டிருந்த நிலை மாறி தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் நல்ல வரன் உங்களுடைய வீடு தேடி வரக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைய உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை தீர்க்கமாக துல்லியமாக தெள்ளத்தெளிவாக வக்ரநிலையில் பயணிக்கக்கூடிய சனி உறுதி செய்கிறார். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவற்றில் உருவாகக்கூடிய சிக்கல்களையும் சிரமங்களையும் நிச்சயமாகவே சிறப்பானதாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் உற்சாகமும் புத்துணர்ச்சியும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு சனி மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருப்பது மட்டுமில்லாமல் வியாபாரம், உத்தியோகம், தொழில் போன்றவற்றிற்கு காரணகர்த்தாவாகவும் திகழ்கிறார். இப்படிப்பட்ட சனி வக்கிரகதியில் ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து காத்து கொண்டு இருப்பதை விட அபரிவிதமாக பல்வேறு பணிகளில் இருந்து கொண்டிருந்த மந்தமான சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு அபரிவிதமான அதிரடியான அசூர வேகம் கிடைக்கக்கூடிய விதத்தில் அதிவிரைவாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிக்க முடியும். இந்த தருணங்களில் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய கிடைப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கிறது. நீங்கள் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய சக்திக்கு மீறிய பணிச்சுமை இருந்து கொண்டிருந்த சூழ்நிலைகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட ஒரு சில சலுகைகளை இந்த நேரத்தில் இனிதாக நிறைய தாராளமாக எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, புதிய வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகளும் யோகபலன்களும் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உண்டு.
அந்நிய கிரகமான சனி வெளிநாட்டுகாரகரான தன்னுடைய நண்பரான ராகுவோடு சேர்க்கை பெற்று வக்ரநிலையில் ஆட்சிபலத்தோடு குருவின் பார்வையோடு பயணித்துக் கொண்டிருப்பதால் வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். விசா எளிதில் கிடைக்கும். வெளிநாட்டு நிரந்தரமான குடியுரிமை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. வெளிநாட்டில் பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் உறுதியாகவே உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறையில் சந்தையில் அபரிவிதமான பொறாமைகள் போட்டிகள் சூழ்ச்சிகள் மந்திரங்கள் தந்திரங்களிருந்தாலும் சந்தை நிலவரங்களை நன்கு கணித்து நன்கு திட்டமிட்டு லாபங்களை எவ்வாறு அதிகரிக்க வேண்டுமென்பதை நன்கு உணர்ந்து அதற்கு தகுந்தவாறு உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய அருமையான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் நீங்கள் நிறைந்து பெறக்கூடிய தருணமாக இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. அடிக்கடி சந்தித்துக் கொண்டிருக்கின்ற கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் போன்ற பிரச்சனைகளுக்கு நல்லபல தீர்வுகள் கிடைக்கும். சங்கடங்களும் நெருக்கடிகளும் நிறைந்த பணிகளை நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களுக்கும் வளர்ச்சிக்கும் முன்னேற்றங்களுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான வேகத்துடன் வக்ரநிலையில் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக சிறப்பு வாய்ந்த நல்லபல நிகழ்வுகள் அமைகிறது. சனி தற்போது அவருடைய பயண காலகட்டத்தில் இறுதித் தருவாயில் vakram பெறுவதால் சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை உருவாக்கி கொடுக்கிறார். மாநில மத்திய அரசாங்கத்தின் சலுகைகளும் அதுவாகவே உங்களை தேடி வரும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய திறமைகளுக்கு சிறப்பு வாய்ந்த அங்கீகாரங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் அபரிவிதமாக தாராளமாக கிடைக்கும். கலைத்துறை ரீதியான பணிகளில் வெற்றிகரமான யோகங்களை மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய புதிய தயாரிப்புகளை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முடியும். அரசியலில் இருப்பவர்களுக்கு நெருக்கடிகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவற்றை அடித்து நொறுக்க முடியும். சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு சாமர்த்தியமாக நடந்து கொள்வதற்கான ஆற்றல் இனிதாக நிறைய இந்த தருணத்தில் கிடைக்கிறது. எனவே பிரம்மாண்டமான சங்கடங்கள் நெருக்கடிகள் என இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு கூட சிறப்பு வாய்ந்த நல்லபல தீர்வுகளை காணக்கூடிய அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தகட்ட உயர்வு நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய விதத்தில் வளர்ச்சிகள் உண்டு. படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்களும் வளர்ச்சியும் உண்டு. உங்களுடைய ஞாபக சக்தி அதிகரிக்கும். அதிக அளவிலான மதிப்பெண்களை பெற முடியும். விவசாயிகளுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் அதீதமான முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய பணவிரயங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி மகிழ முடியும். மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாகவே ஆட்சிபலத்துடன் வக்ரநிலையில் பயணிக்கக்கூடிய சனி அபரிவிதமான வேகத்துடன் பயணிப்பதால் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார்.
சனியை பொறுத்தமட்டில் ஏழரை சனி காலகட்டம் முடிவடைந்த பலன்களை கொடுக்க ஆரம்பித்துவிட்டார். ஆனால் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி முழுமையாக இன்னும் அவர் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே தற்போது ஆட்சிபலம் பெற்று வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்களில் சனி தன்னுடைய நண்பராக இருக்கக்கூடிய பிரம்மாண்டகாரகரான ராகுவோடு சேர்க்கை பெறுவது மட்டுமல்லாமல் குருவின் பார்வையை பெற்று பயணிக்கிறார். எனவே இந்த நேரத்தில் யாராலும் கொடுக்க முடியாத யாராலும் தடுக்க முடியாத அளவிற்கு அற்புதமான பணவரவுகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கிறது. உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் வக்ரகதியில் பின்னோக்கி ஜென்மராசியை நோக்கி நகரக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய உடல்நலம் ஆரோக்கியமாக அமையும் என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய முதலீடுகள் சார்ந்த விஷயங்களில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக சனி இருந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தின் அதிபதியாக உங்களுக்கு தனாதிபதியாக குடும்பாதிபதியாகவும் இருக்கிறார் சனி. இப்படிப்பட்ட சனி மகரம் ராசிக்காரர்களுக்கு நீதிமானாக நியாயஸ்தராக செயல்படக்கூடியவராக திகழ்கிறார். சனி மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் செய்யக்கூடிய புண்ணிய பாவங்களை நுணுக்கமாக கணக்கிட்டு அதற்கான நன்மைகளையோ அல்லது தீமைகளையோ கொடுப்பார். இப்படிப்பட்ட சனி உங்களுக்கு கொடுப்பதாக இருந்தாலும் கெடுப்பதாக இருந்தாலும் வேறு யாராலும் கொடுக்க முடியாத தன்னிகரற்ற ஆற்றல்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவராக திகழ்கிறார். நவக்கிரகங்களில் மெதுவாக பயணிக்கக்கூடிய சனி மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடிய சிறப்பு வாய்ந்த முக்கியமான கிரகமாக இருக்கிறார். தற்போது சனி vakram பெற்று பயணித்துக் கொண்டிருந்தாலும் கூட நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான அபரிவிதமான வேகம் பெறக்கூடியதால் ஏழரை சனி காலகட்டம் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்து இருபத்தாறு மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி நிவர்த்தி அடையப்போகும் தருணத்திற்கு முன்னதாக தற்போது அசூர வேகத்துடன் பயணிப்பதால் அற்புதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் நிச்சயமாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் வாரி வழங்குகிறார். இந்த சனி வக்கர பெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் அதிக அளவிலான நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள நவகிரக வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.